ஓம் நம சிவாய.
2026 ஆங்கில வருட பிறப்பு. உலகமெங்கும் உள்ள நேயர்களுக்கு வருட பிறப்பு நல்வாழ்த்துக்கள். இந்த வருடம் எல்லோருக்கும் சுபிட்சமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி, குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 1/1/2026 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:30. திதி இன்று இரவு 8:57 வரை திரையோதசி, அதன் பின்பு சதுர்தசி திதி. நட்சத்திரம் இரவு 9:48 வரை ரோஹிணி, அதன் பின்பு மிருகசீரிஷம். நாம யோகம் இன்று மாலை 4:18 வரை சுபம், அதன் பின்பு சுப்பிரம். கரணம் இரவு 8:57 வரை தைத்துல கரணம், பின்பு கரசை கரணம். அமிர்தாதி யோகம் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா ஜனவரி 1 தான் 2026 வருட பிறப்பு. ஆனால் பாருங்கள், 6:29 வரைக்கும் தான் சித்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் இருக்குது. அதனால் பயணங்கள் செல்லும்போது மட்டும் கவனமாக செல்லுங்க. நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, நண்பகல் 12:30 முதல் 1:30 வரை. ராகு காலம் நண்பகல் 1:30லேருந்து பிற்பகல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. குளிகை காலை 9 மணி முதல் 10:30 வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30. இதில் இன்னொரு விசேஷம் இருக்குது. 11:45லேருந்து 12:30 வரைக்கும் சுபமான ஒரு நேரம். இது அபிஜித் முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரம். ஏதாவது நீங்கள் ஒரு நல்ல வேலைக்கு செல்லுனா இந்த நேரத்தில் போயிட்டு வாங்க. ஏன்னா இதுக்கு மரணயோகம் கிடையாது, அஷ்டமி அது இது எதுவுமே கிடையாது, ராகுகாலன்றதும் கிடையாது. சரிங்களா? அதே மாதிரி மாலையில் 6:30லேருந்து 7:30 வரைக்கும் இன்றைய நாள் நல்ல ஒரு சுப வேலைக்கான ஒரு நல்ல நாள். வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு 9:48 வரை சுவாதி, அதன் பின்பு விசாகம். துளாராசிக்கு சந்திராசிரமம். அதே போல் இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி குரு பகவான் வழிபாடு இன்றைக்கி செய்யுங்க. அதே போல் இன்றைக்கி அரசு விடுமுறை, பிரதோஷம் இன்னைக்கு.
அதனால் இன்றைக்கி உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்களை இன்றைக்கி வணங்குங்க. ஏன்னா இன்றைக்கி வருடப்பிறப்பு இல்லையா? அதனால் யார் யாருக்கு எங்கெங்கே சென்று வழிபாடு செய்யணும்னு நீங்கள் மனசில் நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. ஆனால் இன்றைய நாள் பிரதோஷம் அப்படின்றதுனால இன்றைக்கி குரு பிரதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாள். குரு பிரதோஷம்னா என்ன? வியாழக்கிழமையில் வரக்கூடிய, வேழன் என்றால் குருவாரம். அப்போ இன்னைக்கு குரு பிரதோஷம். இன்னைக்கு குருவையெல்லாம் வணங்கலாம். யாராருக்கு இன்னைக்கு வருடப்பிறப்பு இல்லையா, ஆங்கில வருடப்பிறப்பு இல்லையா, குருவாக இருக்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை வணங்கி உங்களால் இயன்ற பொருளுதவி செய்யலாம். வஸ்திர தானம் இன்னைக்கு செய்யலாம், சிறப்பாக இருக்கும். இப்போ நீங்கள் படிக்கிற ஆசிரியர் அப்படின்னா அவரும் அவங்களையும் வந்து வணங்கி ஏதாவது கொடுக்கலாம். குருனா பிராமணர்கள், அது கொடுக்கலாம். இன்றைக்கி தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யும்போது அந்த கடவுளுக்கு நீங்கள் வஸ்திர தானம் செய்யலாம். சிவபெருமானுக்கு இன்றைக்கி வஸ்திர தானம் பண்ணலாம். அந்த மாதிரி இன்றைக்கி எல்லா விதமான நன்மைகளும் செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அவரவர்கள் விருப்பப்பட்டதை இன்றைக்கி செய்யலாம். சரிங்களா? இன்றைக்கி வந்து அபிஷேக பொருட்கள் நிறைய வாங்கி கொடுக்கலாம். குலதெய்வ வழிபாடு இன்றைக்கி செய்யலாம். சரிங்களா? அதெல்லாம் இன்றைக்கி செய்யக்கூடிய ஒரு தருணங்கள் இருக்குது. அதனால் இன்றைக்கி எல்லோரும் இந்த ஆண்டு சந்தோஷமாக குடும்பத்தில் எல்லா விதமான சந்தோஷங்களும், அதே மாதிரி பண பிரச்சனை இல்லாமல் மகாலட்சுமி கடாட்சத்தோடு பண சேமிப்புக்கான ஒரு வருடமாக இன்னைக்கு எல்லோர் வீட்டிலும் அமைதி, செல்வ செழிப்பு, சுபிட்சமான ஒரு தருணங்கள், சுபகாரிய நிகழ்வுகள் அத்தனையும் நடக்க வேண்டும் என்று சொல்லி இப்பொழுது கோச்சாரம் என்னவென்று பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியனும் செவ்வாயும் புதனும் சுக்கிர பகவானும், அதே மாதிரி கும்பத்தில் ராகு பகவானோட மாந்தி பகவான், மீனத்தில் சனி பகவான், ரிஷபத்தில் சந்திர பகவான், மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான். இன்றைக்கு நம்ம தீப வழிபாடு, இன்னைக்கு தீப வழிபாடு எப்படி செய்யலாம், இன்னைக்கு சிவனுக்கு எத்தனை தீபங்கள் ஏற்றலாம்? ஏன்னா இன்னைக்கு வருடம் முதல் நாள் இல்லையா, அதுவும் பிரதோஷத்தோடு பிறக்குது, அது குருவாரத்தில் பிறக்குது. அப்போ என்ன செய்யலாம்? முடிந்த அளவுக்கு குலதெய்வத்துக்கு சென்று வாருங்கள். அப்படி குலதெய்வத்துக்கு போக முடியாதவர்கள் உங்கள் வீட்டில் உள்ள அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று இன்றைய தினம் 27 தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. ஏன்னா நவக்கிரக தோஷங்களும் இன்னைக்கு விலகும். 27 தீபங்கள், அதுவும் நல்லெண்ணெய் தீபமே ஏற்றுங்க, நெய் தீபம்லாம் வேண்டாம். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இன்னைக்கு ஒரு அர்ச்சனை செய்துட்டு வாங்க. உங்களுக்கு பணப்பிரச்சனை, கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இன்றைய வருடத்தில் எல்லாம் விலக வேண்டும் என்று சொல்லி தீப வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வீட்டில் வெளிச்சம் பெருகும். இப்பொழுது 12 ராசிக்கான பொதுப்பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொதுப்பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து இன்னைக்கு ஒரு நல்ல வார்த்தைகள், சுபிட்சம் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி இரண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் செலவுகள் ஏற்படும். அதே மாதிரி உடலில் இருந்து வந்த சோர்வுகள்லாம் விலகி நன்மை நடக்கும். சுறுசுறுப்பாக இருப்பீர்கள். புதிய பொருட்சேர்க்கை ஏற்படும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. சிலருக்கு புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள்லாம் அதிகரிக்கும். உறவினர்கள்லாம் ஆதரவாக இன்னைக்கு செயல்படுவார்கள். இன்னைக்கு வருட பிறப்பு தருணத்திலே பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்திலேயே உங்களுக்கு 4 கிரகங்கள் சேர்க்கை, நன்மைகள் அதிகரிக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழிலில் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இந்த வருடம் உங்களுக்கு எல்லா விதத்திலும் பொருளாதார ரீதியான நெருக்கடிகள்லாம் விலகுகின்ற ஒரு தன்மையும் இன்னைக்கு இருக்குது. இன்றைய நாள் அமைதியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட இசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சுபிட்சம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு வெற்றிகரம் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கிருத்திகை நட்சத்திர நெருக்கடிகள்லாம் இன்னைக்கு குறையும். இன்னைக்கு நீங்கள் வணங்கிவிட்டு செல்ல வேண்டிய தெய்வம் விநாயக பெருமானை இன்னைக்கு வணங்கிவிட்டு செல்லுங்க, மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, மனசில் ஒரு விதமான குழப்பத்தோடையே இன்னைக்கு இருப்பீங்க. அதெல்லாம் தேவையில்லை, நீங்கள் தூரம் எரிஞ்சிடுங்க அந்த குழப்பத்தெல்லாம். இன்னைக்கு ஒரு ஒரு ஏதாவது ஒரு பிரமாணம் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இதை விட்டுட்டு இன்னிலிருந்து நான் ஒரு நன்மையை செய்வேன் அப்படின்னு ஒரு பிரமாணம். உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை எடுங்க, சரிங்களா? அதே மாதிரி கோபத்தை இன்னைக்கு விட்டு கொடுங்க. புதிய பொருட்கள் மீதான ஆர்வங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும். பூர்வீக சொத்துக்களின் வழியில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். அதனால் ஒரு லாபம் கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது. செய்கின்ற முயற்சிகளில் உழைப்பு மேம்படும். அரசு சார்ந்த பணிகளில் இருப்பவர்கள்லாம் இன்றைக்கி ரொம்ப கவனத்தோடு இன்றைக்கி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் பொறுமையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் கோபத்தோடு இன்றைக்கி எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. ரோகிணி நட்சத்திரக்கார உழைப்பு அதிகரிக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரம் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் நந்தியம் பெருமானை இன்றைக்கி வழிபாடு செய்யுங்க. நந்தியம் பெருமானுக்கு தேவையான அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு வரவும் இருக்கும், செலவும் இருக்கும், மகிழ்ச்சியும் இன்னைக்கு ஏற்படுத்தும். வெளியூர் நபர்களின் மூலம் தொழிலில் ஒரு அனுகூலமான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். வேலை செய்கிற இடத்துல எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தின் உள்ள உறுப்பினர்களை கொஞ்சம் அனுசரித்து சென்றால் சிறப்பாக இன்னைக்கு இருக்கும். வியாபாரத்தில் தொழிலில் ஏற்பட்ட சின்ன சின்ன மாற்றத்தின் மூலம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான ஒரு செயல்பாடு இன்றைக்கி இருக்குது. வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் அமையும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகரிக்கும். அதனால் செலவுகள் ஏற்படும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. பயணங்கள் நிறைந்த நாளாகவும் இருக்கும், செலவுகள் நிறைந்த நாளாகவும் இருக்கும். இன்றைக்கி அதிசய திசை வடகிழக்கு திசை, அதிசய எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்கார அனுசரித்து செல்லுங்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இன்றைக்கி ஆர்வத்தோடு எதையும் செய்கின்ற ஒரு தன்மை. இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, தன வரவு, வியாபாரத்தில் லாபம், அதே மாதிரி பயணங்களால் அனுகூலம், சேமிப்பு அதிகரிக்கும். அதே மாதிரி ரொம்ப நாள் பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றைக்கி ஒரு சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மை, பிள்ளைகளின் மூலமாக ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். அதே போல் சிந்தனைகள் அதிகரிக்கும். கலைத்துறையில் சார்ந்தவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் கிடைக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வியாபாரத்தின் மூலம் புதிய அத்தியாயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. தொழில் சார்ந்த பயணங்கள் மூலம் மனதில் நினைத்த காரியங்கள்லாம் ஈடேறும். இன்றைய நாள் உங்களுக்கு ஓய்வு நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமைது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு சுபகாரியங்கள்லாம் ஈடேறக்கூடிய ஒரு தன்மை இன்னைக்கு இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் சித்தர்கள் வழிபாடு, ஜீவசமாதி வழிபாடு இன்னைக்கு செய்வது மிக மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களே இன்னைக்கு மகிழ்ச்சி கூடும், பொருளாதார ஏற்றம் இருக்கும். தொழிலில் நல்ல வளர்ச்சி இன்றைக்கி இருக்கும். தொழிலில் மாற்றங்கள் கிடைக்கும். அதே மாதிரி தெளிவான ஒரு முடிவு கிடைக்கும். உயர் அதிகாரிகளிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள். வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் எல்லாம் இன்றைக்கி எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தருணமும் இன்றைக்கி இருக்குது. வெளிநாடு தொடர்பான பயண வாய்ப்புகள்லாம் சாதகமாக அமையும். அதே மாதிரி நல்ல வருவாய் இருக்கக்கூடிய ஒரு தருணம். பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும். அதே போல் உங்களுக்கு சமூகம் தொடர்பான பணிகளில் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். சகோதர வழியில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். உடலில் ஒரு விதமான ஒரு சோர்வு ஏற்படுகின்ற ஒரு தன்மை இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்கின்ற இடத்துல 4 கிரகங்கள். அதனால் இன்றைக்கி குலதெய்வ வழிபாடு இன்றைக்கி செஞ்சால் மிக நன்மையாக இருக்கும். எதை செய்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்தித்து செய்யுங்கள். மகிழ்ச்சி ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்படுகின்ற நாளாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர் நல்ல முடிவு இன்னைக்கு ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர் இன்னல்கள்லாம் விலகும். உத்திரம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க, சிறப்பாக. இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு கண்டிப்பாக செய்யுங்க, நன்மைகள் நடக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பங்கு வர்த்தகத்தில் இன்றைக்கு எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்பட, உறவினர்கள் வீட்டு விசேஷங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு தருணம். சகோதர சகோதரிகளின் வழியில் சுபகாரியங்கள், சுப விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. தந்தை வழியில் உதவிகரம்லாம் கிடைக்கும். மனதை உறுத்திய சில கவலைகள்லாம் படிப்படியாக குறைகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதே போல் இன்றைய தினம் ஒரு சில விஷயத்தில் கவனமும் பொறுமையும் இன்னைக்கு அவசியம். புத்திசாலித்தனமாக செயல்பாடுகள் மூலம் புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு இருக்குது. ஒரு சில விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது பண விஷயம், அடுத்தவங்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுறது. ஏன்னா ஜனவரி மாதம் பிறந்ததில் இருந்து ஜூன் மாதம் வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கும். நீங்கள் நல்லதே சொன்னாலும் அது உங்களுக்கே திரும்பி வரும். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் நட்பு வட்டாரத்தில் ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்துங்க. அதிசய இசை கிழக்கு திசை, அதிசய எண் 6ஆம் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரம் மாற்றங்கள் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்கார விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கவலைகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு வழிபாடு இன்றைக்கி செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த thulam ராசி நேயர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இன்றைக்கி இருங்க. குடுக்கல் வாங்கல் அதுவும் பாருங்கள், வருட பிறப்பு நாளன்றே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா இன்றைக்கி பிரதோஷம் வேறு இன்றைக்கி.
அதனால் கவலைப்படாதீர்கள். குருவாரம் இன்னைக்கு, அதனால் 9ல் குரு இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மையை செய்யும். அதே மாதிரி சகோதரர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள். யாராக இருந்தாலும் அவர்கிட்ட பேசும்போது இன்றைக்கி பொறுமையாக இன்றைக்கி பேசுங்க. குடும்பத்திலே விட்டு கொடுத்து செல்லுங்க. பிள்ளைகளிடத்தில் அனுசரணையாக இருங்க. ஜாமீன் கையெழுத்துக்கு போகாதீங்க. சில பயணங்கள் செய்யும்போது ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. அலைச்சல்கள்லாம் அதிகரிக்கும். இன்றைக்கி எல்லா விஷயத்திலும் விழிப்புணர்வோடு இன்றைக்கி செயல்பாடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடதிசை அதிர்ஷ்ட எண் 1ஆம் அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர் நம்பிக்கை மேம்படும். விசாகம் நட்சத்திரக்காரர் செயல்பாட்டில் சிந்தித்து செயல்பாடு இருக்கட்டும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடும் விநாயகர் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, சுபம் நிறைந்த ஒரு நாள், சுகம் நிறைந்த ஒரு நாள், எதிர்பார்த்த இடத்திலிருந்து உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்க. குடும்ப பிரச்சனைகள்லாம் படிப்படியாக இன்றைக்கி குறையும். பெரிய மனிதர்களின் ஆதரவெல்லாம் இன்றைக்கி கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். அதே மாதிரி பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. அதே போல் பெரிய மனிதர்களின் உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் சந்திப்பு உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு நாளாக இருக்குது. புதிய வேலை சார்ந்த முயற்சிகளில் இருந்து வந்த தடை தாமதங்கள்லாம் இன்றைக்கி விலகுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஓங்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் வரவும் இருக்குது, இன்றைக்கி லாபங்களும் இருக்குது. சந்தோஷம் சுகம் நிறைந்த நாளாக இருக்குது. அதிசய வட மேற்கு திசை அதிசயன் 3ஆம் நஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். அனுஷ நட்சத்திரக்கார மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் இணைந்து வணங்கிட்டு போங்க. இன்றைக்கி வேலைலாம் கிடையாது, லீவு தான். அதனால் பிரதோஷ வழிபாடு செய்யலாம், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் ஒற்றுமை அதிகரிக்கும், தன வரவு நன்றாக இருக்கும். அதே போல் இன்னைக்கு எல்லா விதத்திலும் மகிழ்ச்சி ஏற்படும். நீ வழக்கு தொடர்பான செயல்பாட்டில் விவேகத்தோடு செயல்பட்டால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அத்தனையும் நிறைவேறுகின்ற ஒரு தருணம் இருக்குது. முக்கிய ஆவணங்கள் இதிலெல்லாம் இன்றைக்கி கவனத்தை செலுத்துங்க. அதே மாதிரி சில பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்றைக்கி முடிவு கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அரசு துறையில் இருப்பவர்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். புதிய பொருட்கள் தொடர்பான, அதாவது புதிய பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு தருணம். அதனால் ஒரு மகிழ்ச்சி, பிள்ளைகளால் ஒரு மகிழ்ச்சி. அதே போல் இன்றைக்கி எல்லா விதத்திலையும் உங்களுக்கு வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை மேம்படும். பூராடம் நட்சத்திர எதிர்பார்ப்புகளாக நிறைவேறும். உத்ராடம் நட்சத்திரம் நல்ல முடிவு இன்னைக்கு எடுப்பீர்கள் ஒரு சில விஷயத்தில். இன்னைக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் தக்ஷாமூர்த்தி வழிபாடு செய்யுங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்னைக்கு குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழல்லாம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் ஒரு ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. பிள்ளைகளால் உங்களுக்கு அனுகூலம் இருந்தாலும் செலவுகளும் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. மனதில் ஒரு புதுவிதமான இலக்குகள் இன்றைக்கி தோன்றக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. முயற்சி, மூன்றாம் இடத்துல சனி பகவான் ராசி அதிபதி இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்திலும் முயற்சி எடுத்தால் உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். அதே போல் கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். கடன் அடைக்கின்ற ஒரு தருணமும் ஏற்படும். உங்களை விட்டு விலகி சென்றவர்களெல்லாம் விரும்பி வரக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது. உத்தியோகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. இன்றைய நாள் மனதிற்கு நிறைவான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஆதாயம் இன்னைக்கு கிடைக்கும். திருவோண நட்சத்திர குடும்பத்தில் ஒரு நெருக்கம் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானை இன்னைக்கு வணங்கிட்டு செல்லுங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு ஆரோக்கியத்தை பார்த்துக்கணும். தாயாரின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். பெரியோர்களின் ஆலோசனை உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுத்தும். உங்களோடு இருப்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள். அதே மாதிரி கடன் சார்ந்த உதவிகரம் கிடைக்க விவசாயத்துறையில் இருப்பவர்கள் நல்ல மேன்மையான ஒரு தருணம் இருக்குது. தாய் மாமன் வழியில் நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு. உத்தியோகத்தில் வேலையெல்லாம் விரைந்து செயல்படுத்தக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. மனதை உறுத்திய சில கவலைகள்லாம் இன்றைக்கி குறையும். வீட்டின் தேவைகளை அறிந்து அதை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு தருணம் இருக்குது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக இன்றைக்கி குறையும். வாக்குறுதி மட்டும் கொடுக்காதீங்க. ஏன்னா 2ல் சனி பகவான் இருக்கிறதுனால பேச்சில் நிதானம் தேவை. வாக்குறுதி கொடுக்கறதுலையும் யோசித்து வாக்குறுதி கொடுங்க. படிக்கிற மாணவர்கள் இன்றைக்கி படிப்பில் ஒரு கவனத்தை செலுத்தினால் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி இன்றைக்கி எல்லா விஷயத்திலும் பொறுமையோடு இருந்தால் மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திர நம்பிக்கை இன்றைக்கி ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடியான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. பூரட்டாதி நட்சத்திர பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு செய்யுங்க. 2ல் சனி இருக்குது, அதனால் இன்றைக்கி ஆஞ்சநேயரும் வழிபாடு செஞ்சால் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தன வருவாய் சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி பயணங்கள், கணவன் மனைவி சிறுதூர பயணங்கள் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதனால் ஒரு சந்தோஷம். உங்கள் தொழில் சார்ந்த முயற்சிகளில் உங்களுக்கு உடன் இருப்பவர்களால் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் விலகும், தீர்வு இன்னைக்கு கிடைக்கும். பிடிவாத குணத்தினை மாற்றிக்கொள்ளுங்கள். அதே சமயத்தில் வியாபாரத்தில் புதிய வேலை ஆட்களை நியமிக்கக்கூடிய ஒரு தருணம். அக்கம் பக்கம் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சகோதர வழியிலும் ஆதரவாக இருப்பார்கள். தந்தையும் உங்களுக்கு நல்ல சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். அதே மாதிரி இந்த பூர்வீக தொழில் அப்படின்னு ஒன்று இருக்கும், தாத்தா தந்தை அந்த மாதிரி அப்படிப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல ஒரு நன்மை நடக்கின்ற ஒரு தருணமும் இருக்குது இன்றைக்கி. அதே மாதிரி உங்களுக்கு ஆன்மீக ஒரு பயணங்கள் இன்றைக்கி அதிகரிக்கின்ற ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். இன்றைய நாள் வரவு நிறைந்த நாள், பயணங்கள் நிறைந்த நாள். அதனால் அனுகூலம் நன்மைகள் நடக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளநீல நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு சில விஷயத்தில் கால தாமதம் ஏற்படும், அது மட்டும் பார்த்துக்கோங்க. உத்திரட்டாதி நட்சத்திர பெரியோர்களின் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்கள் தீர்வே கிடைக்கல, இன்னைக்கு ஒரு சில விஷயத்தில் எனக்கு நன்மைகள் நடக்கணும் அப்படின்னா அது தீர்வு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.